Hi hello வணக்கம் நண்பர்களே, welcome to our channel Anu Jaya's lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைப்பூ வடை எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். 1/4 கிலோ கடலை பருப்பை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து வாழைப்பூ, 2 காஞ்ச மிளகா, தேவையான அளவு சோம்பு, 4 பூண்டு தட்டி வச்சுக்கலாம். கொஞ்சம் வாழைப்பூவை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடலை பருப்பை அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியை நல்லா புழிஞ்சி அரைச்சிக்கலாம். அடுத்து அதில் வாழைப்பூ சேர்த்துக்கலாம். இப்போ அதில் 2 காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச மாவை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி வெட்டி வச்ச கொத்தமல்லி, பூண்டு, சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். அப்புறம் தனியாக எடுத்து வச்ச வாழைப்பூ கொஞ்சம் கடலைப்பருப்பு முழுசாகவும் இதில் சேர்த்துக்கலாம். நமக்கு வடை நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கிறதுக்காக தான் நம்ம வாழைப்பூவையும் பருப்பையும் முழுசாக சேர்க்குறோம். இப்போ நல்லா பிசைஞ்சு வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் காஞ்சோடனே அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சோடனே நம்ம வடையை தட்டி போட ஆரம்பிச்சிடலாம். வடையை ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் தட்டி போட்டுக்கலாம். ரொம்ப பெருசாக இருந்தால் நமக்கு ஒரு சிலது வேகாமல் கிடைக்கும், சின்னதாக இருந்தால் ஈஸியாக கருகிரும். அதனால தான் நம்ம மீடியம் சைஸில் போடுறோம். நமக்கு வடை மொறு மொறுன்னும் கரெக்டான ஸ்டேஜில் வேணும் கிடைக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் தட்டி போட்டுக்கிட்டோம். இதை திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், வடை நமக்கு ரொம்ப கிறிஸ்பியாக அழகாக கிடச்சிருக்கு. வடை நல்லா பொன்னிறமான உடனே நம்ம இதை எடுத்துக்கலாம். எண்ணெய்லாம் இல்லாத அளவுக்கு எடுத்துக்கோங்க.
வாழைப்பூ வடை உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். வாங்க இப்போ நம்ம வடையை சர்வ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம்.